ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, தெனாலிராமனில் வரக்கூடிய காளியும் தெனாலிராமன் ஸ்டோரியும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது தெனாலிராமன் அரசவை பதவியில் இருந்துகிட்டு இருக்கப்ப ஊரில் ஒரே வந்து வறட்சி ஆயிடுது. ஏரி குளம் எல்லாமே வந்து ரொம்ப வறண்டு போயிடுது. மக்கள்லாம் தண்ணிக்கு ரொம்ப பஞ்சமாயிடுது. அதுக்காக சரின்னு சொல்லிட்டு சாமிக்கு பூஜை பண்ணி ஒரு வகையாக மழையை வர வைக்கலான்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் சொல்லி அரசர்கிட்ட முறையிடுறாங்க. உடனே அரசரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ஊரில் இருந்து ஒரு பூசாரியை வர வைக்கிறாங்க, காளி பூசாரி. அந்த காளி பூசாரி வந்து தெனாலிராமன் அந்த அரசவையில் இருக்கிறப்ப அந்த ஊருக்கு வந்து அடி எடுத்து வச்சு உள்ளே நுழையிறாரு. அவர் நுழைஞ்சா வேகத்தில் மழை நல்லா விழுகுது, அடிச்சு சரியான மழை விழுகுது. விழுந்த உடனே ஆறு குளம் ஏரி எல்லாமே வந்து நிறைஞ்சிருச்சு. நிறைஞ்சு எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு ஆகிற அளவுக்கு தண்ணி, போதும் போதுன்ற அளவுக்கு மக்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். உடனே மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, ஓ இந்த பூசாரி கால் வச்ச உடனே இப்படி ஒரு மழை விழுகுது, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி எங்கே பார்த்தாலும் புகழ்கிறாங்க. அந்த காளி தேவி பூசாரியா, காளி தேவி பூசாரியா அப்படின்னு. அவர் வந்த யோகம் நம்ம நாட்டுக்கு நம்ம ஊருக்கு வந்து மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சுன்னு இதை கேட்டுக்கிட்டே இருந்து தெனாலிராமன் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, பல முறை பல பேர் பேசியும் அவரோட காதில் வந்து விழுகுது. உடனே இவர் சும்மா இருப்பாரா, சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த பூசாரியை கூப்பிட்டு ஒரு பாராட்டு விழா மாதிரி வைக்கிறாங்க. வைக்கிறப்ப நம்ம தெனாலிராமன் சும்மா இல்லாமல் அவரை பார்த்துட்டு ஒரு மாதிரியாக சிரிச்சிருக்காரு. உடனே பூசாரி, என்ன தெனாலிராமா என்னை பார்த்து ஒரு மாதிரியாக சிரிக்கிறீங்க, என்ன காரணம், சும்மா சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை, நீங்கள் நுழைஞ்சதுனால தான் என்னமோ வந்து மழை விழுந்ததா சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இது என்னால் நம்ப முடியலை, என்னடா இது காக்க கரைஞ்சு பனைமலை கொட்டின மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக சிரித்து பேசியிருக்காரு. தெனாலிராமா, நீ என்னைய பழிக்காத, நான் வந்து காளி தேவியோட ஒரு பூசாரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, நீ இதை என்னை நம்பலைன்னா வா என்னோட கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காளி தேவி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் காளி தேவியை நின்று கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி காளி தேவியை வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கப்ப உடனே வந்து தெனாலிராமன் முன்னாடி நல்ல காளி தேவி அகோர ரூபத்தோட 10,000 தலைகளோட வந்து நின்றுருந்தாங்க. நின்று எடுத்த அகோர ரூபத்தை தெனாலிராமன் முன்னாடி காமிக்கிறாங்க. உடனே அதை பார்த்துட்டு உள்ளுக்குள்ளே பயம் இருந்தாலும் வெளியே காட்டாமல் தெனாலிராமன் உடனே என்ன பண்ணுறாரு, சரின்னு சிரிச்சிடுறாரு. உடனே காளி வந்து கேட்குறாங்க, என்ன என்னோட அகோர ரூபத்தை பார்த்தும் நீ மிரளாமல் பயப்படாமல் என் முன்னாடி நின்றுட்டு என்னை பார்த்து சிரிக்கிறியே அப்படின்னு சொல்லி காளி கேட்குறாங்க. உடனே இவர் சொல்கிறாரு, இல்லை நான் ஒன்று நினச்சேன், அதனால் நான் சிரித்தேன், நீ என்ன நினச்ச தெனாலிராமா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அவர் சொல்கிறா, எனக்கே ஜலதோஷம் பிடிச்சி சளி பிடிச்சிச்சின்னா ரொம்ப தொந்தரவாக இருக்கும், அதுக்கு என்னோட ரெண்டு கைகளே எனக்கு பத்தாது, அப்படி இருக்கப்போ உங்களுக்கு இத்தனை தலை இருக்குது, அதனால் எப்படி அப்படின்னு நான் நினச்சேன், அதனால் சிரித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காளி தேவிக்கிட்டேயே விளையாடுறாரு. உடனே காளி தேவி வந்து தான் முன்னாடி யாருமே வந்து இந்த மாதிரி பேசினதில்லை, நீ தான் முதல் முறையாக பேசியிருக்க தைரியமா அப்படின்னு சொல்லிட்டு கோபப்படுவாங்கன்னு எல்லா மக்களும் நினச்சிக்கிட்டு இருந்த சமயத்தில் கடைசி துஷ்டா என்ன அமைஞ்சிச்சுன்னு பார்த்தோம்னா, காளி தேவி ஒரு வரம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீ உனக்கு என்ன வேணும்னாலும் இனி என்னை கூப்பிடலாம், என்ன பிரச்சனையில் இருந்தாலும் நீ என்னை கூப்பிட்டா நான் உனக்கு முன்னாடி வந்து நின்று அருள் பாலிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக போயிடுறாங்க. இந்த மாதிரி ஸ்டோரிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.